சென்னை உள்நாட்டு விமான நிலையத்தில் போதிய பயணிகள் இல்லாததன் காரணமாக நான்கு விமானங்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. போதிய பயணிகள் இல்லாத காரணத்தினால் நான்கு விமானங்கள் ரத்து செய்யப்படுவதாக விமான நிலையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லியிலிருந்து காலை எட்டு ஐந்துக்கு சென்னை வரவேண்டிய விமானம் இரவு எட்டு ஐம்பத்து ஐந்துக்கு அயோத்தியிலிருந்து சென்னை வரும் விமானம் உள்ளிட்ட நான்கு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. விவரங்களுடன் செய்தியாளர் ஜெய்சங்கர் இணைகிறார். ஜெய்சங்கர், தற்போது எந்தெந்த விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு, விவரங்கள் என்ன?
சென்னை உள்நாட்டு விமான நிலையத்தில் போதிய பயணிகள் இல்லாத காரணத்தாலும் டெல்லி, அயோத்தி உள்ளிட்ட நாலு விமானங்கள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் பயணிகள் அவதியுற்றார்கள். அதாவது சென்னை உள்நாட்டு விமானத்திலிருந்து இன்று காலை எட்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு அயோத்திக்கு புறப்பட்டு செல்ல வேண்டிய பிபிஎன் என்ற தனியார் பயணிகள் விமானம், அதுபோல் இரவு எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு சென்னையிலிருந்து டெல்லி செல்லும் தனியார் பயணிகள் விமானம் ஆகிய இரண்டு புறப்பாடு விமானங்கள் புறப்பாடு விமானங்கள் வந்து புறப்படவில்லை. அதே போல் வந்து டெல்லியிலிருந்து காலை எட்டு ஐந்து மணிக்கு சென்னை வரும் தனியார் பயணிகள் விமானம், இரவு எட்டு ஐம்பத்தைந்து மணிக்கு அயோத்தியிலிருந்து வரும் தனியார் விமானம் ஆகிய ரெண்டு விமானங்களும் தாமதமாக வரவில்லை. அதனால் வந்து மொத்தம் நாலு விமான சேவைகள் வந்து இங்கே ரத்து ஆகியுள்ளது. இதனால் அந்த மேலும் இதற்கு காரணம் என்ன என்று அதிகாரிகள் தரப்பு கூறப்படுவது என்னால் போதிய அளவு பயணிகள் இல்லை மற்றும் அதனால் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். இதனால் வந்து ஒரு சில பயணிகள் பதிவு செய்த பயணிகள் வந்து அவர்கள் அவதியுற்று வருகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.